கடலூர் மாவட்டம் சிதம்பரத்தில் ஸ்ரீ தில்லை காளியம்மன் கோயில் பழமை வாய்ந்த புகழ்பெற்ற திருத்தலம். உள்ளூர் பக்தர்கள் மட்டுமின்றி சிதம்பரம் சுற்று வட்டாரத்திலும் ஸ்ரீ தில்லை காளியம்மனை வழிபடும் ஏராள பக்தர்கள் உண்டு. அதோடு மட்டுமில்லாமல் ஸ்ரீ தில்லை நடராஜரை வழிபாடு செய்ய வரும் சுற்றுலா பயணிகளும் ஸ்ரீ தில்லை காளியம்மனை வழிபட வருகிறார்கள். புகழ்பெற்ற இவ்வாலயத்திற்கு வருகை தரும் பக்தர்களுக்கு கோயில் செல்லும் வழியில் குப்பைகள் குவிந்து கிடந்து துர்நாற்றம் வீசிய நிலையில் செய்தி வெளியாகி நகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்து தற்போது குப்பைகள் அளவு குறைந்திருக்கிறது. இருந்தாலும் ஓரிரு இடங்களில் குப்பை குவிந்து உள்ளது. அதனை அகற்ற நகராட்சி அதிகாரிகள் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அப்பகுதி பொதுமக்களும் பக்தர்களும் வலியுறுத்துகிறார்கள். கோயில் அருகே உள்ள வாகன நிறுத்தும் இடம் குண்டும் குழியுமாக தரைத்தளம் உள்ளது. தற்போது அதில் மழைநீர் நிரம்பி காட்சியளிக்கிறது. வாகனங்களை நிறுத்திவிட்டு மழைநீரில் தான் இறங்க வேண்டும். எனவே நகராட்சி அதிகாரிகள் குண்டும் குழியுமாக உள்ள தரைத்தளத்தை செப்பனிட்டு தரைத்தளத்தை சிமெண்ட் தளமாக மாற்றியமைக்கும்படி வாகனத்தில் வருவோர் கோரிக்கை விடுக்கின்றனர். இதேபோல் சாலையை குறித்தும் புகார் தெரிவிக்கிறார்கள்.
ஃபுல்லாக எடுத்துடுறேன்.
ரொம்ப அந்த இடம் தான் மோசமா இருக்கு.
ஃபுல்லாக எடுத்துடுறேன். ரோடு நல்லாவே இல்லை சார்.
ஃபுல்லாக எடுத்துடுறோம்.
ரோடு நல்லாவே இல்லை. சொல்லுங்க.
மேலும் சிதம்பரம் வடக்கு வீதி பகுதியிலிருந்து ஸ்ரீ தில்லை காளி அம்மனை வழிபட செல்லும் நுழைவு வாயில் தொடங்கி கோயில் வரை சாலை குண்டும் குழியுமாகவே உள்ளது. சுமார் 1 கிலோமீட்டர் தூரம் உள்ள இந்த சாலையை தரமாக அமைத்து தர பக்தர்களும் அப்பகுதி பொதுமக்களும் கோரிக்கை விடுக்கின்றனர். மேலும் சாலையோரம் குப்பை கழிவுநீர் தேங்காமல் பராமரிக்க வேண்டும் எனவும் கோரிக்கை விடுத்துள்ளனர். சிதம்பரம் மாநகரின் பெருமைகளில் ஒன்றாக இருக்கும் ஸ்ரீ தில்லை காளியம்மன் ஆலயத்திற்கு சிதம்பரம் நகராட்சி பெருமை சேர்க்க வேண்டும் என்பதே அப்பகுதி மக்களின் பக்தர்களின் கோரிக்கை. நகராட்சி நிர்வாகம் நிறைவேற்றும் என்றே நம்புவோம். தொடர்ந்து சாலையின் நிலவரம் எப்படி இருக்கிறது என்பதை நீங்களே பார்க்கலாம். தகவல்கள் பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், மறவாமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் ஒரு நல்லதொரு பதிவில் சந்திப்போம். நன்றி.